Praise the Lord. இந்த நேரத்திலும் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரோட நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் மூணு ஏழுல சொல்லப்பட்டது போல, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு அன்பு வாலிப தம்பிமார்களும் தங்கச்சிமார்களும் நம்ம நினைவுல என்ன கொண்டு வரணும்னா, நான் ஒருபோதும் அறிவாளி, நான் ரொம்ப தெரிஞ்சவன், நான் ரொம்ப கற்றவன், நான் ரொம்ப தேர்ந்தவன் அப்படின்னு நம்ம ஒருபோதும் நம்ம சொல்லவே கூடாது. நீங்களும் நானும் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இயேசுநாதருக்கு பயந்து அவரோட வழிகளில் நம்ம நடக்கணும். ரெண்டாவது, நம்ம தீமையை விட்டு நம்ம விலகணும். அது எப்பேற்பட்ட தீமையா இருந்தாலும் பரவாயில்ல, இயேசுநாதரோட இருதயத்துக்கு துக்கப்படுதுன்னா நம்ம அதை விட்டு உடனே விலகி நம்ம இருக்கும்போது கண்டிப்பா நம்மள ஆண்டவர் உயர்த்துறதுக்கு வல்லவரா இருக்கிறார். இந்த வாலிப பிராயத்துல அநேக விஷயங்கள் நம்மளால விட முடியாம இருக்கும். ஆனா நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்து அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம விட்டு விலகி ஆண்டவருக்காக நம்ம நிற்கும் போது கண்டிப்பா உங்களை என்னை ஆண்டவர் உயர்த்துறதுக்கு ரொம்ப உண்மை உள்ளவரா இருக்கிறாரு. Thank you. God bless you.